ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஆனால் சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடும் கொடுத்துட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுப்பேன். ஏன்னா காலைல ஏஞ்சி லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணும்போது எனக்கு கிச்சன் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் தான் எனக்கு காலைல சமையல் செய்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன், எதை என்ன செய்யறதுனே தெரியாது. அதனால் நைட்டே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நேற்று வெள்ளிக்கிழமைன்றதுனால சீக்கிரமாகவே சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பாடும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா மறுநாள் காலைல ஒலை வைக்கிறதுக்கு என்னமோ காலைல ஏஞ்சி அந்த தண்ணி பிடிக்க வச்சுக்கிறதுனாலவே எனக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். அதனால் நைட்டே பிடிச்சி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவேன். காலைல ஏஞ்சி அரிசி மட்டும் ஊற வச்சு ஒலை வச்சுருவேன். பால் மட்டும் நைட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அவர் செகண்ட் ஷூட் போயிட்டு வரதுனால ஒரு 12 1 மணிக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் காய்ச்சி கொடுக்கணும், அதுக்காக வச்சுட்டேன். இது கேசரி நேற்று சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். அதனால் அதை கொஞ்சம் எடுத்து மறக்காமல் அவர் கொடுக்கணுன்றதுக்காகவே எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு தூங்க போகும்போது விளக்கு கையமர்த்திடுவேன். ஏன்னா இது வந்து நேற்று வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் லேட்டாகவே கையமர்த்த வேண்டியதாகிடுச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தூங்க போயிட்டோன்னா காலைல ஏஞ்சி சூப்பராக சமையல் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.